ஒரு படைப்பில் ஜீவன் இருந்துச்சுன்னா, நிஜம் இருந்துச்சுன்னா அதுக்கு உயிர் இருக்கும். அந்த உயிருள்ள படங்கள் எப்பயுமே மக்கள் மன்றத்தில் வாழும். உண்மையான வெற்றி தோல்வி எதுனா வாழும் படங்கள், வாழாத படங்கள். நிறைய பெரிய வெற்றி பெற்ற படங்களை மக்கள் மறந்துருக்காங்க. தோல்வி அடைஞ்ச சில நல்ல படங்களை மக்கள் நினைவில் வச்சுருந்துருக்காங்க. ஸோ மக்கள் மனசுலேருந்து நீங்காத படங்கள்.
பாலு மகேந்திரா சாரினுடைய பற்றையில் பழுக்க காய்ச்சி வந்த ஒரு கலை கருவியாக தான் நான் உங்களை பார்க்குறோம். உங்கள் படங்களை பார்க்கும் பொழுது ரெண்டு வகையான சிந்தனைகள் வரும். ஒன்று வாழும் படங்கள், இன்னொன்று வாழாத படங்கள். வாழாத படங்களை பற்றி நீங்கள் எப்பவுமே பேசுகிறது இல்லை. வாழும் படங்களை பற்றி வார்த்தைகளாக சொல்லாமல் செயலில் காமிச்சிருக்கீங்க. அதை பற்றி சொல்ல முடியுமா?
இல்லை, என்னை பொறுத்த மட்டும் ஒரு படைப்பாளிக்கு வெற்றி தோல்வின்னு கிடையாது. வெற்றி தோல்வி, உண்மையான வெற்றி தோல்வி எதுனா வாழும் படங்கள், வாழாத படங்கள், அந்த ரெண்டு தான் இருக்குது. ஸோ மக்கள் மனசுலேருந்து நீங்காத படங்கள் அல்லது அந்த நேரத்துக்கு வந்துட்டு அந்த நேரத்தோடு போகிற படங்கள். நிறைய பெரிய வெற்றி பெற்ற படங்களை மக்கள் மறந்துருக்காங்க. தோல்வி அடைஞ்ச சில நல்ல படங்களை மக்கள் நினைவில் வச்சுருந்துருக்காங்க. ஸோ மக்களோட நினைவில் என்றைக்கும் இருக்கிற படம் தான் வாழும் படங்கள் நான் நம்புகிறேன். ஸோ அந்த வகையில் வந்து ஒரு படைப்பில் உண்மையாக உண்மை இருந்துச்சுன்னா, நேர்மை இருந்துச்சுன்னா, ஒரு படைப்பில் ஜீவன் இருந்துச்சுன்னா, நிஜம் இருந்துச்சுன்னா அதுக்கு உயிர் இருக்கும். அந்த உயிருள்ள படங்கள் எப்பயுமே மக்கள் மன்றத்தில் வாழும். இது என்னுடைய தனிப்பட்ட அனுபவம், என்னுடைய கணிப்பும் கூட.
மேலும் பல சினிமா செய்திகள் மற்றும் பிரபலங்களின் நேர்காணலுக்கு Kacheri சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கு. மறக்காம பெல் பட்டனை அமைக்கிடுங்க.